இந்திய ஒன்றியத்துடைய ஒரு இரண்டாவது விடுதலை போர் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகின்றேன். ஏன்னா ஆர் எஸ் எஸ் உடைய தோற்றுவாய் நூறாண்டு கால திட்டம் ஒவ்வொன்றா அஜெண்டாவை அவன் நிறைவேற்றிட்டு வர்றான். முன்னூத்தி எழுபது ஆர்டிக்கிள் அவன் கண்ணை உறுத்துச்சு, அதை முடிச்சுட்டான். பாபர் மசூதி இடிக்கணும், ராமர் கோயில் கட்டியே தீரணும், முடிச்சுட்டாங்க. பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும், கொண்டு வந்துட்டாங்க. நம்முடைய தோழர் சொன்ன மாதிரி மாநிலங்கள் இருக்கக்கூடாது, இது ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம். மாநிலங்கள் ஒரு ஒன்றியமாக வேண்டும். அதற்கு தான் காஷ்மீரை மூணு ஒன்றியமாக பிரிச்சான். அதற்கு அடுத்து ஒற்றையாட்சி முறை, அது அதிபர் முறை வரணும். அப்போ ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு. இங்கதான் தேன் கூட்டுல கல்லெறிறாங்க. முதல் இந்தியா என்பது ஒரு நாடு இல்லை என்பதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறார் இருக்கிற ஆளுநர் தமிழிசை, annamalai போன்றவர்கள். இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, பல்வேறு தேசிய இனங்களுடைய தொகுப்பு தான் இந்தியா. அதை ஒத்துக்கிறோம். பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு பண்பாடு, பல்வேறு நாகரிகம், வேறுபாடு கொண்ட இந்தியா. வேற்றுமையில் தான் ஒற்றுமை என்று ஜவஹர்லால் நேரு சொன்னார். அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசும்போது சொன்னார், யூனிட்டி is not uniformity. எல்லாம் ஒரே நாடு, எல்லாம் ஒரே மாதிரி, எல்லாம் ஒரே மாதிரி ஐதடி இருக்க முடியுமா? நீ சப்பாத்தி சாப்பிடுற, நான் என்ன சாப்பிடுறேன்? ஏன் கலாச்சாரம் வேறு, உன் பண்பாடு வேறு, உன் நாகரிகம் வேறு. வேற்றுமையில் தான் ஒற்றுமை இந்தியா இருக்க முடியும். இந்த தேசிய கல்விக் கொள்கை மூலமாக என்ன நினைக்க சாதிக்கிற நீங்க? இந்திய ஒன்றியத்திலேயே திராவிட இயக்கம் தான் படி படின்னு சொன்ன இயக்கம் இந்தியால எந்த இயக்கம் இல்ல, திராவிட இயக்கம் தான் படின்னு சொன்னோம். அதற்காக ஒரு இயக்கமே தோற்றுவிச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல சர்பிட்டி தியாகராயரும் டி எம் நாயரும் நடேச முதலியாரும் திராவிட சங்கத்தை தோற்றுவிச்ச நோக்கம் என்ன? சென்னையில பார்த்தாங்க, பட்டதாரி யார் இருக்கா ஒரு கணக்கு பார்க்கிறாங்க. பட்டதாரி தமிழன் இல்லை, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அடக்கப்பட்டோர் இல்லை. அப்ப என்ன காரணம்? எங்களுக்கு சென்னையில வந்து தங்குறதுக்கு இடம் இல்லை. திராவிட இயக்கம் என்ன செஞ்சிச்சு சொல்லி சீமான் போன்றவர்கள், annamalai போன்றவர்கள், தமிழிசை போன்றவர்கள் கேட்கின்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய விளக்கம், இந்த இயக்கமே கல்விக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அப்ப நடேச முதலியார் சொன்னார், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, அடக்கப்பட்ட மக்களே, சென்னையில் நீங்கள் வந்து படிப்பதற்கு வந்தால் நான் தங்குமிடம் தருகிறேன் என்று சொன்னால் தங்குமிடம் கொடுத்தார். அதான் திராவிட சங்கம். ஒரு எண்ணிக்கை கூடுச்சு. கிராமத்திலிருந்து, மதுரையிலிருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, வருஷ நாட்டிலிருந்து, ஆண்டிப்பட்டிலிருந்து படிக்க போனோம். இடம் கிடைச்சிச்சுல. சரி, இன்னும் என்ன செஞ்சா இன்னும் கூடும்? சாப்பாடு போடலாம். டி எம் நாயர், நான் தரேன், சாப்பாடு தர்றேன். சென்னையில தங்குற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு தர்றேன். சர்பிடி தியாகராயர், நான் கல்லூரி பல்கலைக்கழக கட்டணம் செலுத்துகிறேன். இதான் திராவிட இயக்கத்துடைய தோற்றுவாய். பிராமணர் அல்லாதார் இயக்கம், பிராமணர் அல்லாதார் மக்களை படிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் பனிரெண்டில் திராவிட சங்கம் ஆரம்பிக்கப்பட்டு தந்தை பெரியார் அவர்கள் இந்த சங்கத்தை சுயமரியாதை இயக்கமாக, திராவிடர் கழகமாக உருவாக்கி இந்த மக்களுக்கு சமூக நீதியை உருவாக்கி தந்தார். இந்தியாவிலேயே இடஒதுக்கீடு சமூக நீதியை உருவாக்கி தந்த இயக்கம் எது? அதனாலதானே நான் வழக்கறிஞர், என் மகன் வழக்கறிஞர், இன்னொருத்தர் வழக்கறிஞர். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கடிதம் வந்தா கடிதத்தை படிக்க தெரியாது. நம்மெல்லாம் பார்த்த காலத்துல யாராவது படிச்ச வீட்டுல போய் படிக்கணுமான்னு போவான். தந்தி வந்துட்டா தந்தியை படிச்சு சொல்றது காலைல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கு வீட்டு வீட்டுக்கு பட்டதாரி உருவாயிருக்கிறோம் சொன்னால் திராவிட கருத்தியல், பெரியார், அண்ணா, கலைஞருடைய கருத்தியல். படி படி படி. இந்த படிப்பு கொண்டு என்ன தடை? படிக்க கூடாது என்று சொன்னவன் தான் ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கி. அதான் தேசிய கல்விக் கொள்கை. எங்கேயாவது பாஜக கட்சிக்காரன் ஆர் எஸ் எஸ் காரன் படிப்பை பத்தி பேசிருக்கானா? கல்வியை பத்தி பேசுறானா? வாங்க, இங்கதான் ராமர் பிறந்தாரு, பட்டைய போடு, கொட்டைய போடு, அருவாளோட வா, பாபர் மசூதியை இடிக்கணும். இதை தவிர என்ன சொல்லி கொடுத்திருக்கா? இந்த திருப்பரங்குன்ற மலைக்கு வா. இதை தவிர பாஜக அறைகூவல் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்தியாவுல பாஜக கட்சி கொள்கை என்ன? நாங்க சொல்றோம், டி எம் நாயர், சர்பிடி தியாகராயர், பெரியார், நடேச முதலியார் கொண்டு வந்தோம். படிப்பு கொண்டு என்ன தடை? ராமச்சந்திரன் சேர்வை சிவகங்கை அவர் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை கொடுக்கிறார். அந்த அடிப்படையில் சுயமரியாதை இயக்கம் தமிழிசை இன்னைக்கு பேசுறாங்க. மருத்துவ கல்லூரியில நுழையணும்னு சொன்னால் சமஸ்கிருதம் தெரிந்து நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றால்தான் மருத்துவ கல்லூரியில் சேர முடியும் நிலைமை இருந்தது.
பெரியாருடைய ஆலோசனை அடிப்படையில் பனகல் அரசர் நீதி கட்சி ஆட்சியில தான் சமஸ்கிருதம் தேவையில்லை, மருத்துவக் கல்லூரிக்கு தேவையில்லைன்னு சொன்னதுனாலதான் தமிழிசை நீங்க டாக்டர். சமூக நீதி இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் நீங்க டாக்டர். நீதி கட்சி வழங்கிய அந்த இடஒதுக்கீடு அந்த சமஸ்கிருதத்தை எடுத்தோம். அப்படியே தொடர்ச்சியா வர்றான் ராஜாஜி வர்றாரு. குலக்கல்வி திட்டம் ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினார். இன்னைக்கு என்ன தேசிய கல்விக் கொள்கையோ அதை தான் அன்னைக்கு ராஜாஜி செய்தார். பெரியார் என்ற பெரும் மருந்து அருமருந்து தமிழ்நாட்டுக்கு கிடைத்த நன்கொடை தந்தை பெரியார். அவராட்ட அன்னைக்கே நம்மள அவன் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு போயிருப்பான். ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினார். அன்றைக்கு தான் பேரறிஞர் அண்ணா தந்தை பெரியாருடன் பிரிந்திருந்தாலும் இரட்டை குழல் துப்பாக்கியாக திமுகவும் திகவும் போராடி குலக்கல்வி திட்டத்தை ஒழிக்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சிக்குடைய பார்ப்பனுடைய ஆதிக்கம் இருந்தது. குடியாத்தம் குடியாத்தம் இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் காமராஜரை வேட்பாளராக ஐயா அவர்கள் நிறுத்தி பச்சை தமிழர் காமராஜரை வெற்றி பெறச் செய்வோம் என்று சொல்லி அன்றைக்கு காமராஜர் அவர்களை வெற்றி பெற வைத்து ராஜாஜியை பதினைந்து இறக்கி காமராஜரை முதலமைச்சராக்கியது திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் என்ன கிழிச்சதுன்னு கேட்கிறான் பாருங்க, சீமான் பூரா கிறுக்கு போய வேண்டாம் செஞ்ச அன்னைக்கு அன்னைக்கு அண்ணாவும் பெரியாரும் போராடி குடியாத்த இடைத்தேர்தலை வெற்றி பெற வைத்து காமராஜரை முதலமைச்சராக்கினார். அன்னைக்கு தந்தை பெரியார் இடத்துல காமராஜர் கேட்டார், என்ன செய்யணும்? முத சுதந்திர இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஒரு தாழ்த்தப்பட்ட சகோதரன் அமைச்சராகல, அமைச்சராகணும்னு சொன்னார். அன்றைக்கு ஐயாவுடைய அறிவுரை ஏற்று காமராஜர் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக நியமித்தார். பரமேஸ்வரன் ஒரு இளைஞரை, தாழ்த்தப்பட்ட பெரியார் சாதித்த சாதனை. அது மட்டுமல்ல, காமராஜர் ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை அன்றைக்கு ராஜாஜி மூடினார். பெரியார் பேச்சை கேட்டு காமராஜர் பதினஞ்சாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தார். அதுதான் திராவிட இயக்கம், அதான் பெரியார் சாதனை. அப்படியே தொடர்ச்சியா அண்ணா கலைஞர் படிப்பை வட மாநிலத்தை விட இலகுவாக கொண்டு வந்தோம். நீங்க எஸ்எஸ்எல்சியில டென்த்ல முன்னாடிலாம் ஃபெயில் ஆயிட்டோம்னு சொன்னா ஒரு வருஷம் அந்த எந்த பாடத்துல ஃபெயில் ஆனோம்னு எழுதுறது மாதிரி கிடையாது, முழுமையா எழுதணும்.
கலைஞர் சிந்தித்தார், இந்த மாணவனுக்கு படிப்பை எப்படி இலவசமாக்குறது, அவன் மனசுல ஒரு தாழ்வான எண்ணம் வந்துடக்கூடாது, நம்ம கூட படிச்சவன் பிளஸ் ஒன் போறானே அந்த எண்ணம் வந்துடக்கூடாது. நீ எந்த பாடத்துல ஃபெயில் ஆனியோ அதை அப்பயே ஒரு மாசத்துல எழுதி, நீ உன் கூட படிச்சவன் பிளஸ் ஒன் போ, நீ பிளஸ் ஒன் போ. இதை செய்தவர் கலைஞர். காமராஜர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார், மதிய உணவு. எம்ஜிஆர் அதை சத்துணவு திட்டமா மாத்தினாரு. நான் ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்தை சொல்றேன். எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, கலைஞர் முட்டையை போட்டார், இந்த அம்மா அதை விட கூட போட்டாங்க. லேப்டாப் கொடுத்தவனுக்கு படிப்புக்கு தடை என்ன இருக்குப்பா? லேப்டாப் வேணுமா வாங்கிக்க, பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போன சைக்கிள் வேணுமா வாங்கிக்க, சீருடை வேணுமா வாங்கிக்க, காலணி வேணுமா வாங்கிக்க. இந்தியாவில எந்த மாநிலத்துல திராவிட கருத்தியல் செஞ்ச மாதிரி செஞ்சிருக்கா? அதனாலதான் நீங்க சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு, உலகம் முழுவதும் தமிழர்கள் போல வச்சுக்கிறார்கள் மென்பொருள் பொறியாளர்களாக ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறதுக்கு காரணம் பெரியாரும் அண்ணாவும் திராவிட கருத்தியல் தான் காரணம். இதை உன்னால தாங்க முடியல. நீ ரெண்டாயிரத்தி முப்பதுல நாங்க முப்பத்தஞ்சு சதவீதம் மேல்நிலை கல்வி உயர்நிலை கல்வி வருவோம்னு சொல்ற, இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியில ஐம்பத்தாறு சதவீதம் மேல்நிலை கல்வி உயர்நிலை கல்வி முன்னேறி இருக்கிறார். நீ ரெண்டாயிரத்தி முப்பதுல கணக்கு போட்டு முப்பத்தி சதவீதம் சொல்ற. அப்ப இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்திய ஒன்றியத்திலே இன்றைக்கு நம்முடைய சீனி விடுதலை அரசு சொன்னது மாதிரி பால் தாக்கரேன்னா மிரள்வான். அந்த பால் தாக்கரே கட்சியை உடைச்சு சின்னாபின்னமாக்கிட்டான். இங்கே சிண்டை உருவான்னு பார்த்தான், இங்க எட்டப்பன் உருவாவான்னு பார்த்தான், நடக்கல. ஒடிசா பட்நாயக் ஓச்சிட்டான். இந்தியாவில் நீங்க பாருங்க, எல்லா மாநிலத்திலையும் ஓச்சு முடிச்சிட்டாங்க. பெரியார் என்கின்ற அந்த கருத்தியல் தலைவன் உருவாக்கிய திராவிட மண்ணில தான் அவனால ஒண்ணும் பண்ண முடியல. நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்றத்துல வெற்றி பெற்றதுக்கு பின்னாடி அரசியல் பேச நினைக்க வேணாம். இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் வேதனையோட நேற்றைக்கு அவர் பேசியிருக்கிறார். வீழ்வது நாம இருக்கணும், தமிழ் வாழ வேண்டும், அதற்காக என் உயிரை கொடுப்பேன் என்று இன்றைக்கு mk stalin நம்முடைய தளபதி பேசுறாருன்னா அந்த அளவுக்கு ஒன்றிய அரசுடைய அழுத்தம். நிதியே கொடுக்கறது இல்ல. நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தி ஒன்பது காசு கொடுக்குறாங்க. பீகார்காரனுக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபாய். உத்தரப்பிரதேசக்காரனுக்கு அவன் ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு. நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்வி நிதி தரணும், கொடுக்கல. ஒக்கி புயல் நிதி கொடுக்கல. குஜராத்ல சாதாரண புயல் வந்தா உடனே ஓடோடி போய் நிக்கிறான்.
நம்மளை எல்லா வகையிலும் பல்முனை தாக்குதல், இந்தி படையெடுப்பு, இந்தி படையெடுப்பு மூலமாக கலாச்சார படையெடுப்பு, ஒரு பண்பாட்டு படையெடுப்பு. இந்த பண்பாட்டு படையெடுப்பை முறியடிக்க வேண்டுமானால் இங்கே நாம் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். அந்த பணியை தந்தை பெரியார் திராவிட கழகம் செய்கிறது. நான் தந்தை பெரியார் திராவிட கழகத்தை இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கூட்டம் குறைவா இருக்கலாம், இந்த கருத்தை எடுத்து சொல்லணும் போய் மக்கள்கிட்ட. திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தூக்கி நிறுத்துவதற்கு காரணம் இன்னைக்கு இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவர் ஸ்டாலின் தான் இன்றைக்கு கருத்து ரீதியாக மோடியையும் பாஜகவையும் காவி கூட்டத்தையும் எதிர்க்கக்கூடிய ஆண்மை உள்ள தலைவராக இருக்காங்க. எந்த சோதனை வந்தாலும் சரி, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தா கூட நாங்கள் உன்னுடைய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று சொல்கிறார். தேசிய கல்வியை பத்தி நம்முடைய தோழர் அருமையா விளக்கமா சொன்னாரு. நான் சுருக்கமா சொல்லி முடிச்சுக்கிறேன். இதை பார்க்கிறா நம்முடைய வளர்ச்சி. நம்ம ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் யாரும் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். சின்ன பிள்ளைய, மலரும் குழந்தைகள், வளருகின்ற குழந்தைகள், அவங்கள மனசுல ஒரு தாழ்வு எண்ணம் வந்துடக்கூடாது. அதனால ஐந்தாவது வரைக்கும் பாஸ் பண்ணுன்றான். அவன் என்ன செய்யறான் தெரியுமா? சில பேர் சொல்றான், நீங்க வந்து தேசிய கல்வி கொள்கை ஏத்துக்கிற வேண்டியதானே. சில காவி கூட்டம் புரியாதவை அறியாதவை. மூணாவதுக்கு பொது தேர்வு, மூன்றாவது பிள்ளைக்கு பொது தேர்வுங்க. அந்த மூன்றாவது பிள்ளை அவன் ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டா அவனை தொழிற்கல்விக்கு அனுப்பிடுவான். அவன் எப்படி படிப்பான்? சரி, தப்பி தவறி பாஸ் பண்ணி வந்துட்டா ஐந்தாவது பொது தேர்வு, அங்கேயும் ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டா அவனை திரும்பவும் தொழிற்கல்வி, அதையும் பாஸ் பண்ணி ஒரு வருஷம் படிச்சு வந்துட்டா எட்டாவதுல பொது தேர்வு, அதுல ஒரு பாடம் ஃபெயிலா திரும்ப அனுப்பிச்சிருவான். இதான் தேசிய கல்விக் கொள்கை. சரி, டென்த்ல வர்றான். டென்த்ல வந்து ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டான். இப்ப நம்ம எப்படி வச்சிருக்கோம்? ஒரே மாசத்துல அவனுக்கு எந்த பாடத்துல ஃபெயில் ஆனானோ அதை எழுதிட்டு அவன் படிச்ச கூட பிளஸ் ஒன் போயிடணும். மார்க் குறைவா இருந்தா ரீவேல்யூஷன் போடலாம். எவ்வளவு கல்வி இலவசமா நம்ம மாணவர்களுக்கு இலகுவா கொண்டு வந்திருக்கும் திராவிட மாடல். அவன் என்ன நினைக்கிறான்? மேல்நிலை கல்வியில நீங்க உயர்ந்துட்டீங்களா, உலகம் முழுவதும் நீங்க வந்துட்டீங்களா, உங்களை ஓய்க்கிறேன் பாருங்கள் தான் தேசிய கல்விக் கொள்கை. டென்த்ல ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டா அவனுக்கு நிரந்தரமான தொழில் கல்வி தான் போகணும். அவன் திரும்ப வரவே முடியாது படிப்பு. இந்த தேசிய கல்விக் கொள்கையை அனுமதிப்போமா? ஏற்றுக்கொள்வோமா?
Annamalai விவரம் இல்லாமல் பேசல. தமிழ்நாடு பாஜக தலைவராக வருவதில் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் போட்டி. அதுக்காக நீங்க நாளைய தலைமுறை, தமிழ் தலைமுறை, தமிழினம் அழிவதற்கான, தமிழினத்தை இருளில் கொண்டு போவதற்கான திட்டத்தை கண்மூடித்தனமான பதவிக்காக, பங்களாவிற்காக காட்டி கொடுக்கின்ற தமிழிசை annamalai பொண்ணுடைய முகத்திரையை மக்கள் மேல கிழிக்கணும். என்ன தேசிய கல்விக் கொள்கை? இதை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம்னு சொன்னா நிதி தர மறுக்கிற ஒரு ஒன்றிய கல்வி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் அநாகரிகமானவன் பேசுற. நீ நடத்துற ஒன்றிய ஐஐடி நிறுவனத்துடைய மேலாளர் மூத்திரம் குடித்தால், மாட்டு மூத்திரம் குடித்தால் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றானே, இதுதான் ஆரிய கல்வி. அதை எதுக்குறதா எங்க திராவிட கருத்தியல். எங்க மாணவர்களை, எங்கள் பிள்ளைகளை, தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கு திராவிட கருத்தியலும் பெரியார் சிந்தனையும் திராவிட மாடல் அரசும் அரணாக கேடயமாக பாதுகாத்து வருகிறது. பாஜகவை தவிர தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில் துடிக்கிறோம்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி அல்லது சைமன் சீமான் அல்லது ஓபிஎஸ் யாராவது நாங்க மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறோம் தைரியம் இருக்கா சொல்றதுக்கு? அதான்டா பெரியார் என்ற கைத்தடி. எதையும் பெரியாருடைய ஈரோட்டு கண்ணாடி மூலம் நாங்க பார்ப்போம். எங்க மாணவர்களுக்கு என்ன, எங்க தமிழ்நாட்டுக்கு என்ன, தமிழுக்கு என்ன, இதான் எங்களுடைய கேள்வி. நீ ஒற்றையாட்சி முறையை திணிக்க வேண்டும், இந்திதான் இந்தியா என்று சொன்னால் அந்த இந்தியாவில் தமிழ்நாட்டின் வரைபடம் இருக்காது என்பதுதான் ஆர் எஸ் எஸ் கொடுக்கும் எச்சரிக்கை கொடுப்போம். இங்கே இந்துக்கள் வாழலாம், இஸ்லாமியர்கள் வாழலாம், கிறிஸ்தவர்கள் வாழலாம், ஆனால் இந்த நாடு இந்துத்துவ நாடுதான் என்று சொன்னால் அந்த இந்துத்துவ நாட்டில் எங்கள் தமிழ்நாடு இருக்காது வரைபடத்தில். இதான் காவி கூட்டத்திடம் விடக்கூடிய எச்சரிக்கை. திராவிட இயக்கம் மிரட்டல் உருட்டலுக்கு கண்டு அஞ்சுகிற இயக்கமா? இந்த மாதிரி சவால்களை திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றுல பார்க்காத இயக்கமா? என்ன ஒன்றிய அமைச்சர் மிரட்டி பார்க்கறீங்க? தமிழர்களை நான்சென்ஸ் சொன்ன ஜவஹர்லால் நேருவை கருப்பு கொடி காட்டி நேருவை மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம் திராவிட இயக்கம். வரலாறு மறந்துட்டு பேசாத. இந்திரா காந்தி அவர்கள் நெருக்கடி நிலை கொண்டு வந்தார், எமர்ஜென்சி.
காஷ்மீர் முதலிருந்து கன்னியாகுமரி முனை வரை அனைவரும் வாயை பொத்திக்கிட்டு கருத்துரிமை பறிக்கப்பட்டது, எழுத்துரிமை பறிக்கப்பட்டது, பேச்சுரிமை பறிக்கப்பட்டது. அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். தென்பாண்டி சிங்கம் கலைஞர் ஒருவர் தான் இந்தியாவிலேயே குரல் கொடுத்தார். நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நெருக்கு நிலையை திரும்ப பெறுங்கள். ஆளுங்கட்சி திமுக பொதுக்குழு கூட்டி, இந்தியாவில எங்கேயும் கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது, சட்டமன்றத்தை கூட்டி இந்திரா காந்தி அவர்களே நெருக்கு நிலையை திரும்ப பெறுங்கள் என்று சொன்னார். காமராஜர் அவர்களை சந்தித்தார். உங்களை கைது செய்யும் நிலை வருமானால் நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வேன் சொன்னார் கலைஞர். இ எம் எஸ் நம்பூதிரிபாட் போன்ற தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கதான் தமிழகத்திலே ஜனநாயகத்தின் தென்றல் காற்று வீசுகிறது என்று சொன்னார்கள். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இங்கே இருந்தார். இந்தியா முழுவதும் நெருக்க நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட போது அனைத்து தலைவருடைய பாதுகாப்பு அரணாக தமிழ்நாடு திகழ்ந்தது திமுக ஆட்சி. அதற்காக திமுக ஆட்சியே விலை கொடுக்கப்பட்டது. இன்றைய தளபதி நம்முடைய ஸ்டாலின் திருமணமாகி மூன்றே மாதம் செங்கல்பட்டு ஒரு நாடகத்துக்கு இருக்கிறார். கலைஞர் முதலமைச்சர் பதவியிலிருந்து வீட்டில் இருக்கிறார். காவல்துறை வந்து உங்க மகனை எங்க, நீங்க போங்க, நான் வந்தோடனே ஆயிரம் விளக்கு போலீஸ் வந்து ஃபோன் பண்ணி என் மகனை கூட்டு போங்கன்னு சொன்னார். மூன்றே மாதத்தில் சிறைக்கு சென்று இரண்டு ஆண்டுகள் சிறை கோட்டில் இருந்தவர் தான் இன்றைக்கு கருத்து சுதந்திரத்துக்காக போராடியவர் தான் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின். ஆட்சி விலை போச்சு, மகன் ஜெயிலில் இருந்தாரு. சிறையில வித்யாசாகர் ஒரு சூப்பரண்ட் இருந்தார். இவ்வளவு பெரிய தளபதி உருவாகி விடக்கூடாது அன்னைக்கு சிறையிலேயே லைட் ஆஃப் பண்ணிட்டு விடிய விடிய அடிச்சாங்க. ஆனா அந்த அடியை பூரா சிட்டி பாபு முன்னாள் சென்னை மேயர் தாங்கி இறந்தார். இவ்வளவு பெரிய தியாகத்துக்கு சொந்தமான இயக்கம் தான் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை என்பது காஷ்மீர் மக்களையும் பாதிக்கும், பஞ்சாப் மக்களையும் பாதிக்கும். நீ ஒற்றையாட்சி, ஒரு மொழி, ஒரே கல்வி, ஒரே சாப்பாடு கொண்டு வருவதன் மூலமாக இந்தியாவை சிதறுண்டு போக செய்யும். இந்த நிலையில தமிழ்நாட்டில் தேர்தல் இதை மையமாக வைத்து வரப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வராது, அது வரைக்கும் நம்மளை விட மாட்டான். ஏன்னா அவனுக்கு கண்ணை உறுத்துது. தமிழன் படிச்சுட்டான், உலகம் முழுவதும் வந்துட்டான், உலகில் கோல வச்சுக்கிறான், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்திற்கு அடிபணிய மறுக்கிறான், காவி கூட்டத்துக்கு அடிபணிய மறுக்கிறான். திருவேணியிலே அறுபது அறுபது கோடி பேர் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சதவீதம் கூட போகல. பார்க்கிறான், தைப்பூசத்துல கூட்டம் சேருது, ராமேஸ்வரத்துக்கு போய் அம்மாசனைக்கு குளிக்கிறான். நம்மால் கருப்பு சோப்பு வேட்டியை கட்டி பட்டை அடிச்சிருக்காரு. ஆனா பெரியார் சிந்தனையாளர்ல கடவுள் நம்பிக்கையாளர். நான் ஒரு கடவுள் நம்பிக்கையாளராக இருப்பேன், ஆனால் நான் வணங்குவது தந்தை பெரியாரை. என்னை மானமும் அறிவென்று இந்த சமூகத்தில் என்னை மனிதனாக நடக்க வைத்தது திராவிட கருத்தியல் பெரியார் என்ற சிந்தனை தமிழ்நாட்டில் இருக்கு. அதனாலதான் ஒன்றும் செய்ய முடியல. இப்ப இவர் வந்து கடவுள் நம்பிக்கையாளர், திராவிட கருத்தில் ஏற்றுக்கொண்டவர். திராவிடத்துக்கு ஒரு ஆபத்து என்றால் பெரியார் சிலை ஒருத்தன் உடைக்கிறான்றா அருவாளோடு நிற்பான், பட்டையோட இருப்பாரு. அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன பட்டை அடிச்சா அவன் காவிக்குள்ள வருவாரு. இதான் வடக்கு இங்கே இருக்கக்கூடிய வித்தியாசம். எல்லா வேஷமும் போட்டான் ஆர் எஸ் எஸ் கூட்டத்தை பார்க்கிறான். தென்பாண்டி சீமையில பெரிய திருவிழா, அழகர் கோயில், அழகர் ஆத்துல இறங்குறாரு. லட்சக்கணக்கான மக்கள் திரண்டுட்டான். ரொம்ப அன்னைக்கு தேர்தல், அன்னைக்கு தான் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டம் திரண்டதை பார்த்தா அப்படியே போயெல்லாம் பட்டையோட இருக்கான், திருநீர் அடிக்கிறான், அப்படியே போயெல்லாம் தாமரைக்கு போட்டுருவான்னு நினைச்சான். எல்லாம் உதய சொல்லி குத்திட்டான். என்ன நம்பவே முடியல இவங்கள. தைப்பூசத்துக்கு சேர்றான், ஐயப்பன் கோயிலுக்கு போறான், ராமேஸ்வரம் வர்றான், அம்மாசிக்கு விரதம் இருக்கிறான், ஆனா திருப்பரங்குன்றத்துக்கு வர்றான், எல்லா சோழியும் பார்க்குறான். கடைசி பார்த்தா தீக்கா குடத்துக்கு உட்காந்துருக்காங்க பட்டையோட. இதாண்டா பெரியார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன ஒரு தந்தை பெரியாருடைய அந்த உழைப்பால், அவர் சிந்திய ரத்தத்தால், தியாகத்தால் இன்னைக்கு திராவிட கருத்தியல் கல்வியால் நாங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைகள் இன்னைக்கு முன்னேற இருக்கிறோம் என்று சொன்னால் திராவிட கருத்தியல். அந்த கருத்தியலுக்கு எதிராக தேசிய கல்விக் கொள்கை இந்தி என்ற எருமை மாடு வந்தால் அந்த மாட்டை புரட்டி அடிப்போம் அடிப்போம் என்று நாம் அனைவரும் பிரச்சாரம் செய்யணும். திண்ணை பிரச்சாரம் பண்ணணும், வீடு வீடா பேசணும். இதற்கு எதிராக annamalai போன்ற அயோக்கியங்க, ஐபிஎஸ் படிச்சிருக்கியே, திராவிட கருத்தில் இல்லாட்டா நீ ஆட்டை தானே மேய்க்கணும். இன்னைக்கு உன் பிள்ளைய மறுபடியும் ஆடு மாடு மேய்க்க வைக்க நினைக்கிறான். நாங்க அனுமதிக்க மாட்டோம், நீ அனுமதிச்சாலும் உன் பதவிக்காக நீ காட்டி கொடுத்தாலும் உன் பிள்ளை இந்த நாட்டுல திராவிட கருத்தியல்ல நீ ஐபிஎஸ் உன் மகன் ஐபிஎஸ் ஆக நினைக்கிறான். அதான் திராவிட கருத்தியல். உங்களுக்கும் சேர்த்து போராடுவதுதான் திராவிட கருத்தியல். இந்த திராவிட கருத்தியலுக்கு இன்றைக்கு அரணாக கேடயமாக இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சிக்கு உறுதுணையாக இருப்போம், தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்போம் என்று சொல்லி வாய்ப்பு என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.